அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் ஒன்பதாம் வகுப்பில் ஒவ்வொரு இயலாக தமிழ் திருப்புதல் பண்ணிக்கிட்டு வரோம். ஒன்பதாம் வகுப்பு ஒவ்வொரு பேஜாக ரீட் பண்ணுறோம், முக்கியமான செய்திகளை மட்டும். லாஸ்ட் மினிட் ரிவிஷன் இதை வச்சுக்கலாம். இதில் எட்டு இயல் வரைக்கும் ரிவைஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒன்பதாம் இயல் பார்க்க போகிறோம். இதில் விரிவாகும் ஆளுமைங்கிற உரைநடை, அக்கறைங்கிற கவிதை பேழை, குறுந்தொகை பாடல், தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படிங்கிற துணைப்பாடமும் அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. விரிவாகும் ஆளுமை உரைநடையில் தனிநாயகம் அடிகள் வந்து இலங்கையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இலங்கையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடத்தின உரையை தான் வந்து இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற கொள்கையும் எல்லா நூற்றாண்டுக்கும் பொருந்தும். அதே மாதிரி திருவள்ளுவரோட யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிற திருக்குறளும் எப்பயும் பொருந்தும், எப்பயும் விட இப்போ இருக்கிற காலத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கணியன் பூங்குன்றனார் பாடினது யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது எல்லாமே வந்து ஆளுமையோட விரிவாகிறத கூறுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. யார்? தனிநாயகம் அடிகள் தான் இந்த பா உரையெல்லாம் சொல்கிறது. பரந்த ஆளுமை பற்றி லத்தீன் புலவர் தெரேன்ஸ் லத்தீன் புலவர் தெரேன்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. லத்தீன் புலவர் தெரேன்ஸ் தெரேன்ஸ் தான் அதை சொல்லியிருக்காரு. அடுத்து மூன்று ஆளுமைகள் பற்றி சொல்கிறது கோர்டன் ஆல்போர்ட். கோர்டன் ஆல்போர்ட் வந்து மூன்று ஆளுமைகளை சொல்கிறாரு. முதல் ஆளுமை என்னென்னா, அடுத்தவங்களோட இன்பத்திற்காக நம்ம பாடுபடுற மாதிரி நம்ம ஆளுமையை வளர்த்துக்கணும். ரெண்டாவது என்னென்னா, நம்மளை பற்றி பிறர் என்ன கணிக்கிறாங்க, ஒருவர் பிறரால் எவ்வாறு கணிக்கப்படுகிறானோ அதனை அறிந்து கொள்கிற ஆற்றல் இருக்கணும்னு சொல்கிறாரு ரெண்டாவது. மூன்றாவது, அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தகுந்த ஓர்மையை தரா மாதிரி ஒரு வாழ்க்கை தத்துவத்தை கடைபிடித்து நடக்கிறது மூன்றாவது. அதே மாதிரி குறிக்கோள் இல்லாமல் இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் ஆளுமை வளரணும் அப்படின்னா குறிக்கோள் இருக்கணும். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் என்பதை புக்கையுள்ளோன் யாக்கை போல அப்படின்னு புறநானூறு சொல்லுது. புக்கையுள்ளோன் யாக்கை போல அப்படின்னா குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் மாதிரி அப்படின்னு சொல்லுது புறநானூரில். யார் சொல்லார் சொல்கிறாரு அப்படின்னா ஆலந்தூர் கிழார் தான் சொல்கிறாரு. ஆலந்தூர் கிழாருங்கிற புலவர் வந்து புறநானூரில் சொல்லியிருக்காரு புக்கையுள்ளோன் யாக்கை போல அப்படின்னு. பிறர் நலன், அன்பு காட்டுதல் அப்படிங்கிற பண்பெல்லாம் வந்து சீன நாட்டின் பொது ஆண்டுக்கு முன் அறுநூற்றி நாலில் பிறந்த லாவோட்சும் அவருக்கு பின்னாடி வந்த கான்ஃபியூசியஸ் காலத்திலேயே இந்த கொள்கையெல்லாம் கொண்டு வந்தாங்க. என்னது? பிறர் நலனில் அக்கறை, அன்பு காட்டுறது, இதெல்லாம். அதுக்கப்புறம் தெளிவாக கற்பித்திருக்காங்க யார்? லாவோச்சும் கன்ஃபியூசியஸும். அதுக்கப்புறம் அந்த பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகளும் கிரேக்க குடியினரை மட்டுமே தன் சிந்தனைக்கு உட்படுத்தினாங்க.
எப்படின்னா இவங்கெல்லாம் தத்துவ ஞானிகள், கிரேக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து கிரேக்கம்னு பிரிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்து வந்து தர்மசாஸ்திர நூல்கள் கூட அப்படி தான் சொல்லுது. எப்படின்னா இமயமலை தொடருக்கும் விந்தியமலை தொடருக்கும் இடையில பிறந்தவங்க தான், இடையில இருக்கிறது தான் கரும பூமி, அங்கே இருக்கவங்க தான் வீடு பேர் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி தர்மசாஸ்திர நூல்கள் சொல்லுது. ஃபஸ்ட்டு வந்து உலகமே ஒன்று, எல்லாருமே ஒன்று, யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு இருந்தோம். அதுக்கப்புறம் லாவோஷு கன்ஃபியூசியஸ்லாம் கூட அதே மாதிரி ஆளுமையை தான் கொண்டு வந்தாங்க. பா பிறருக்கு அன்பு செலுத்தணும், பிறர் நலனுக்கு பாடுபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் வந்துச்சு. சீனாவில் இருக்க கன்ஃபியூசியஸ் வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தவங்க பிளாட்டோ அரிஸ்டாட்டில்லாம் வந்து கிரேக்கத்தோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. தர்மசாஸ்திர நூல்கள்லாம் என்ன சொல்லிடுச்சு, விந்திய மலைக்கும் இமயமலைக்கும் இடையில பிறந்தவங்க தான் வந்து கரும பூமி அப்படின்னு சொல்லி பிரிக்குது. எப்படி பிரிஞ்சுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து தமிழ் மக்களிடமோ ஸ்டாவோயிக் ஸ்டாயிக்வாதிகள் தமிழ் மக்களிடமோ ஸ்டாயிக்வாதிகள் கூறியது போல் மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாதுங்கிற நம்பிக்கை வந்து பழ பழங்காலம் தொட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஸ்டாயிக்வாதிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவங்கள தாழ்த்தாது உயர்த்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொள்கை தான் வந்து தமிழ் மக்களிடமும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கவியலை நன்கு அறிந்து எழுதிய உலக மேதை யார்? உலக மேதை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்ன சொல்கிறாருன்னா, திருக்குறளை பற்றி கூறுறாரு. இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது. அதாவது திருக்குறளுக்கு இன்னொரு புகழ்ச்சி சொல்லியிருக்காரு. யார்? ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர் சொல்லியிருக்காரு, உலக இலக்கியத்திலேயே திருக்குறள் மாதிரியான உயர்ந்த கொள்கை வேற எதுலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத்தகைய கொள்கையை திருவள்ளுவர் காலத்திற்கு முன்பே தமிழ் மக்கள் போற்றியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறது தனிநாயகம் அடிகள். அதே மாதிரி தமிழ் இலக்கியத்தை ஆராயும் போது பாணரும் புலவரும் தான் வந்து இப்போ தமிழ்நாடு தமிழகம் அந்த மாதிரியான ஒற்றுமையை உண்டாகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க தான் போகிற இடத்துலலாம் வந்து தமிழ் வாழ்க, தமிழ் வழங்கும் அப்படின்லாம் சொல்லி தமிழகம்னு வந்து அப்புறம் தமிழ்நாடுன்னு வந்ததாக சொல்கிறாரு. பிற நாடுகளை குறிப்பிடும்போது வேறு நாடு பிற நாடு அப்படின்னு குறிக்காமல் மொழியை சார்ந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஐ வகையாக பிரித்தாங்க இல்லையா, அதை வந்து தொல்காப்பியர் நிலத்தை பிரித்த முறை வந்து உலகின் பிரிவாகவே அமைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. படுதிரை வையம் பாத்திய பண்பே அப்படின்னு சொல்லுது தொல்காப்பியம். இந்த வரி வந்து தொல்காப்பியத்தில் உள்ளது. படுதிரை வையம் பாத்திய பண்பே அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி வள்ளல் பற்றி கொடுத்துருக்காங்க. கடையேழு வள்ளலில் ஆய் என்பவரை போற்றுவதற்காக, ஆய் அண்டிரன் அவரோட பேர், அவரை போற்றுவதற்காக அவர் போற்றுவதற்கு காரணம் என்னென்னா, நன்மையை நன்மைக்காகவே செய்தது தான். பிறர் போற்றுவாங்க பாராட்டுவாங்க அப்படின்னு நினச்சிலாம் செய்யலை. அவரை பற்றி பாடின பாடு தான் இது. இம்மை செய்தது மறுமைக்கும் ஆம் என்னும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் அப்படின்னு புறநானூறு சொல்லுது. உண்டாலம்மை இவ்வுலகம் அப்படிங்கிறதும் புறப்பாடல் தான்.
அடுத்து உலக தமிழ் மாநாடுகள் கொடுத்துருக்காங்க. முதல் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா கோலாலம்பூர் அறுபத்தி ஆறு. இரண்டு இந்தியா சென்னை அறுபத்தி எட்டு. ரெண்டாவது மாநாடு சென்னையில். மூணாவது மாநாடு பாரிஸ், பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எழுபதில். அடுத்து எழுபத்தி நாலில் நாலு வருஷம் நடக்கலை, இலங்கையில் நான் எழுபத்தி நாலில் நடந்தது, யாழ்ப்பாணத்தில் நடந்தது. அடுத்து மதுரை, இந்தியாவில் மதுரை ஐந்தாவது மாநாடு இந்தியாவில் மதுரையில் நடக்குது. அடுத்து மலேசியா கோலாலம்பூரில் திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில், எண்பத்தி ஒன்றில் நடந்தது இந்தியாவில். அடுத்து எண்பத்தி ஏழில் தான் நடந்தது. ஏழாவது மாநாடு வந்து மொரீஷியஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அடுத்து எட்டாவது மாநாடு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு தஞ்சாவூரில் நடந்தது. அடுத்து ஒன்பதாவது மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தில் கோயம்புத்தூரில் நடைபெற்றது ஒன்பதாவது மாநாடு. பண்புடைமை அதிகாரத்திற்கு உரை எழுதினது பரிபெருமாள் அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பண்புடைமை ஆவது யார் மாட்டும் அன்பினர்க்காய் கலந்து, அன்பினராய் கலந்து ஒழுகுதல். பண்புடைமைங்கிறது அன்பாக கலந்து பழகுறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் பண்புடைமைக்கு உரை எழுதியிருக்காரு. இவர் பேர் பரிபெருமாள். எல்லா நூல்கள்லையும் அதிகமாக வந்து இமயத்தையும் இமயமலையையும் கங்கையையும் வந்து அடிக்கடி எடுத்து காட்டியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. இமயத்துக்கு கோடு இமயத்து கோடு உயர்ந்தன்ன தம் இசை நட்டு தீது இல் யாக்கையோடு மாய்தல் தவத்தலையே. அடுத்து இமயந்தீண்டி இன்குரல் பயிற்சி கொண்டல் மாமலை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே, நுண்பல் துளியினும் வாழிய பலவேன்னு புறநானூறு சொல்லுது. இதுலேயும் இமயம் கங்கையை சொல்லியிருக்காங்க. அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, சான்றோன் பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழ் மக்கள் சான்றோன் எனப்படும் குறிக்கோள் மாந்தனை பாராட்டிய காலத்தில், குறிக்கோள் மாந்தனை தான் வந்து நம்ம சான்றோன்னு பாராட்டணும். அந்த டைமில் இத்தாலி நாட்டில் ரோமரை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரோமர்னா என்னென்னா ஸ்பான்ஸ் அப்படின்னா அறிவுடையோன் அப்படின்னு அர்த்தம். இத்தாலி நாட்டில் அறிவுடையோனை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரோமருடைய சாம்பியன்ஸ் அல்லது சான்றோன் என்பவன் சமுதாயத்திலிருந்து விலகி தன் சொந்த பண்புகளையே வளர்ப்பவனாக இருந்தான். ரோமருடைய சான்றோர் அரிதாகவே சமுதாயத்தில் தோன்றுவர். அதாவது தமிழ் மக்கள்லாம் வந்து சான்றோர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் ரோமருடைய ரோமர் வந்து இத்தாலி நாட்டிலலாம் வந்து ரோமருடைய சான்றோர் வந்து அரிதாக தான் தோன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாயிக்வாதிகள் படி அவர்களுடைய லட்சிய மனிதர்கள் ஒரு சிலரே. ஸ்டாயிக்வாதிகள் கருத்துப்படி லட்சிய மனிதர்கள் ஒரு சிலரே. ஆனால் திருக்குறளில் சான்றோர் பலர் இருக்காங்க. சான்றாண்மை, பண்புடைமை அப்படின்னு நிறைய பேர் வராங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு கூறியது போல தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவது அப்படின்னு புறநானூறு சொல்லுது. புறநானூரில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. பிசிராந்தையார் வந்து கோப்பெருஞ்சோழன்ட்ட சொல்கிறாங்க, தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பேசிக்கிட்டதை போட்டிருக்காங்க.
ரோம நாட்டு சிந்தனையாளர்கள் கூட அதே மாதிரி தான் ஒன்றே தான் உலகம் அப்படின்னு தமிழ் புலவர்கள் மாதிரி தான் பாராட்டி வந்ததாக சொல்கிறாங்க. தமிழ் புலவர்கள் மாதிரி பாராட்டினது ரோம் நாட்டு சிந்தனையாளர்கள். அடுத்து செனக்கா. செனக்காங்கிற தத்துவ ஞானி என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு, நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு செனக்கா. அடுத்து மார்க்ஸ் அரேலியஸ். மார்க்ஸ் அரேலியஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு பேரரசர். நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் அண்டோனினஸ் அதனால் நான் அண்டோனினஸ் அதனால் ரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன் அப்படின்னு மாந்தரின் ஒற்றுமை தன்மையை பற்றி அழகாக சொல்கிறாரு மார்க்ஸ் அரேலியஸ். மார்க் அரேலியஸ் அப்படிங்கிற பேரரசர். மறுபடியும் திருக்குறளை பற்றி சொல்கிறாங்க. மக்கள் அனைவரும் மக்கள் தன்மையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட நூல் திருக்குறள். இது வந்து சென்டென்ஸ், இதை யார் சொன்னது அப்படின்னா இதை தனிநாயகம் அடிகள் தான் இதை சொல்லியிருக்காரு. மக்கள் அனைவரும் மக்கள் பண்பை வளர்க்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்ட நூல் திருக்குறள். அதனால தான் ஜியு போப் திருவள்ளுவரை உலகப் புலவர் அப்படின்னு போட்டுறாரு. திருவள்ளுவரை உலகப் புலவர்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க, ஜியு போப் தான் சொல்லியிருக்காரு. கடைசியாக திருக்குறளை சொல்லியே முடிக்கிறாரு. நான் வந்து இவ்வளோ பெரிய கட்டுரையில் இதை சொல்லியிருக்கேன், ஆனால் திருவள்ளுவர் வந்து இந்த ஆளுமையை பற்றி எப்படி சொல்லியிருக்காருன்னா, உள்ளருக்க உள்ளம் சிறுகுவன்னு சொல்லியிருக்காரு. உள்ளருக்க உள்ளம் சிறுகுவ அப்படின்னு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குறளில் சொல்லியிருக்காரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லி இதை ரெண்டே வரியில் இவர் இந்த ஆளுமையை பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டதா சொல்கிறாங்க. யார்? தனிநாயகம் அடிகள் சொல்கிறாரு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை விளக்குனேன், ஆனால் திருவள்ளுவர் இந்த ரெண்டே வரியில் ரெண்டு குறள்லேயே சொல்லிட்டாரு. தனிநாயகம் அடிகள் பற்றின நூல்வெளி. தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்தவ பெரியார்களுள் தனிநாயகம் அடிகள் குறிப்பிடத்தக்கவர். அடிகால அடிகளாரின் சொற்பொழிவுகள் தமிழர் புகழை பரப்பும் குறிக்கோளை கொண்டது. இலங்கையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அவர் ஆற்றிய பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு நமக்கு பாடமாக இடம்பெற்றிருக்கு. தம் சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் தமிழின் புகழை பரப்புனார் தனிநாயகம் அடிகள். அகில உலக தமிழாய்வு மன்றம் உருவாகவும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் இவர் காரணமாக இருந்திருக்காரு. இவர் தொடங்கிய தமிழ் பண்பாடு அப்படிங்கிற இதழ் வந்து இன்று வரை வந்து கொண்டிருக்கு. கிறிஸ்தவ பெரியார்களில் தனிநாயகம் அடிகள், இவர் பேர் தனிநாயகம் அடிகள். இவரோட நூல் வந்து சாரி இவரோட இதழ் வந்து தமிழ் பண்பாடு. இவர் வந்து சொற்பொழிவாற்றினார். அந்த சொற்பொழிவு தான் நமக்கு வந்திருக்கு இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில். அடுத்து கவிதை பேழை அக்கறை புதுக்கவிதை, கல்யாண்ஜி எழுதின அக்கறைங்கிற புது கவிதை பார்க்கலாம். நூல்வெளி. கல்யாண்ஜி இவரோட இயற்பெயர் கேட்டாங்கன்னா கல்யாண சுந்தரம். இவர் வந்து சிறுகதை, கவிதை, நாவல்லாம் எழுதுவார். வண்ணதாசன்கிற பெயரில் கவிதை, கதை இலக்கியத்தெல்லாம் எழுதினார். இவர் பாருங்கள், ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வந்து வண்ணதாசனுக்கு வழங்கினாங்க இல்லையா?
அது அவரோட அவரோட பேர் தான் வந்து கல்யாண்ஜி. இவர் வந்து புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இதெல்லாம் வந்து இவரோட கவிதை நூல்கள். இது தவிர அகமும் புறமும் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பும் வெளிவந்திருக்கு. பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டன. சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பெயரில் வெளியானுச்சு. இவரோட கடிதங்கள்லாம் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பெ பெயரில் வந்துச்சான். கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, இதெல்லாம் வந்து இவரோட சிறுகதை தொகுப்புகள். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சிறு இசைக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். வண்ணதாசன் அப்படிங்கிற பேரில் எழுதுறாரு. இவர் பேர் வந்து கல்யாண சுந்தரம். இவரை கல்யாண்ஜின்னு அழைப்பாங்க. இவர் நூல்கள் ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணலுள்ள ஆறு, இதெல்லாம் வந்து கவிதை நூல்கள். அது இல்லாமல் பல கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு என்னவா இருக்குது, சில இறகுகள் சில பறவைகள்ங்கிற பெயரில் வெளிவந்திருக்கு. சில இறகுகள் சில பறவைகள்ங்கிற பெயரில் வெளிவந்திருக்கு. அடுத்து கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, இது எல்லாம் வந்து இவரோட சிறுகதை தொகுப்புகள். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. பழங்களை விட நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. ஹைக்கூ கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் அமுதோன். பிம்பங்கள் அற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். நா. முத்துக்குமார். வெட்டுக்கிளியின் சத்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்பியது. ஜப்பானிய கவிஞர் பாஷோ. பாஷோ தான் திரும்பி பார்க்க வைக்கிறாரு. நா. முத்துக்குமார் வந்து சலூன் கடை கண்ணாடியை பற்றி சொல்கிறது. மூங்கில் புல்லாங்குழல், எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு பாடுறதுக்காக பார்க்குறாரு அமுதோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுந்தொகையில் நமக்கு வந்திருக்க இந்த வரிகளை பாடினது வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. தலைவன் பிரிந்த தலைவின் தலைவனை பிரிந்த தலைவியின் துயரை துடைக்க தோழியோட ஆறுதல் கூறுற மாதிரி இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் வரிகள் கேட்டிருப்பாங்க. இந்த கேட்டுட்டு இது யார் பாடினான்னு கூட கேட்கலாம். பாலை பாடிய பெருங்கடுங்கோ. குறுந்தொகை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது இது எல்லாமே. எட்டு தொகை நூலில் ஒன்று குறுந்தொகை. தமிழர் வாழ்வில் அகம் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக கூறுது. கடவுள் வாழ்த்து நீங்களாக, கடவுள் வாழ்த்து இல்லாமல் நானூற்றி ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் வந்து நான்கு அடி சிற்றலையும் எட்டு அடி பேரலையும் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனார் தான் வந்து முதல் முதல்ல இதை வந்து பிரிண்ட் எடுக்கிறாரு. இந்நூலை பதிப்பித்தார் யார்? சௌரி பெருமாள் ஐய அரங்கநாதர் அரங்கனார் சௌரி பெருமாள் தான் வந்து புதுப்பிக்கிறார் பதிப்பிக்கிறார். உவேசா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புதுசாக ஒரு ஆள் வர்றாருன்னா அது இவர் தான் குறுந்தொகையை தொகுப்பிக்கிறாரு.
நமக்கு பாடமாக வந்திருக்கிறது வந்து முப்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலோட ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் வந்து சேர மரபை சேர்ந்த மன்னர். கலித்தொகையில் இருக்கிற பாலைத்திணையை பாடினதுனால இவருக்கு பேர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோன்னு வந்துச்சு. பாடல்: நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைஇய பெருங்கை வேழம் மென்சினை யாம் பொழிக்கும் அன்பின் தோழியவர் சென்றாரே. விளக்கம் பார்த்தீங்கன்னா, பேரன்பு உடைய தோழி தலைவியிடம், தலைவன் உன்னை பார்க்க விரு விருப்பமுடையவன், அவன் மீண்டும் வந்து உன்னோட இருப்பான். பொருள் ஈட்டுதற்காக பிரிந்து சென்ற வழியில் பெண் யானையின் பசியை போக்க பெரிய கைகளை உடைய ஆண் யானை என்ன செய்யும்? மெல்லிய கிளைகளை உடைய யா மரம். யானா என்னன்னு கேட்பாங்க, ஒரு வகை மரம். அதன் பட்டையை உரித்து அதில் உள்ள நீரை பருகச் செய்யும், அன்பை வெளிப்படுத்தும். அந்த காட்சியை பார்த்தா தலைவன் காண்பான், அந்த காட்சியை தலைவன் காண்பான், அதனால் உன் ஞாபகம் வரும், உன்னை தேடி வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேலோட்டமாக பார்த்தா ஒரு பொருள் தரும், உள்ள உள்ள அர்த்தம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து இறைச்சின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இறைச்சி அமைந்துள்ளது. இலக்கண குறிப்பு முதல்ல சொல் பொருள் பார்க்கலாம். நசைனா விருப்பம், நல்கல் அப்படின்னா வழங்குதல், பிடினா பெண் யானை, வேலம்னா ஆண் யானை, யானா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது, பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும்னு மீனிங்கு, ஆறுனா வழி. அடுத்து இலக்கண குறிப்பு. கழையனா சொல்லிசை அளபடை, ஈ வந்தால் சொல்லின்னு வரும். பெருங்கை மென்சினைனா பண்பு தொகைகள், பொழிக்கும்னா செய்யும் என்னும் வினைமுற்று. ஞாபகம் வச்சுக்கோங்க, பொழிக்கும்னா செய்யும் என்னும் வினைமுற்று. பிடிபசினா ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின அப்படின்னா பலவின் பால் அக்ரிணை வினைமுற்று. அன்பினா பலவின் பால் அக்ரிணை வினைமுற்று. பகுபத உறுப்பு பாருங்க. உடையார் அப்படின்னா சந்தி வந்து உடன்படும் மெய் வந்திருக்கு. ஐயி அப்படிங்கிறது உடைங்கிறது பகுதி, அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. பொழிக்கும் அப்படிங்கிறதுல பொலி பகுதி, இக்கு சந்தி, இக்கு எதிர்கால இடைநிலை, உம் வந்து வினைமுற்று விகுதி. தாய்மைக்கு வறட்சி இல்லை. சு சமுத்திரத்தோட கதை பார்க்கலாம். நூல்வெளி சு சமுத்திரம் பற்றி சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், திப்பனம்பட்டியை சேர்ந்தவர். திருநெல்வேலி திப்பனம்பட்டிங்கிற ஊரை சேர்ந்தவர். தமது பெயரைப் போலவே ஆழமும் விரிவும் வளமும் கொண்டவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு இதெல்லாம் வந்து இவரின் புகழ்பெற்ற சிறுகதை தொகுப்பு. இவர் முந்நூறுக்கு மேலே எழுதியிருக்காரு. வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற பு புதினத்துக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. குற்றம் பார்க்கில் அப்படிங்கிற சிறுகதை தொகுதி வந்து தமிழக அரசு விருது வாங்கியிருக்கு. வேரில் பழுத்த பலா சாகித்ய அகாடமி, குற்றம் பார்க்கில்ங்கிறது தமிழக அரசோட விருது வாங்கியிருக்கு. இவர் முந்நூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு.
திருநெல்வேலி திப்பனம்பட்டியை சேர்ந்தவர் சமுத்திரம். இவர் இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. சமுத்திரம் என் கதைகளின் கதை அப்படிங்கிற க புக்கில் தான் இது வந்திருக்கு. இவர் வந்து இவர் வந்து இவங்க அம்மா இறந்துட்ட பிறகு இவங்க அம்மாவோட அம்மா பாட்டிகிட்ட தான் இருந்திருக்காரு. அவங்கள வளர்த்த அம்மான்னு சொல்லியிருக்காரு. வளர்த்த அம்மா கூட பத்தாவது வரைக்கும் இருந்திருக்காரு கூடவே. டென்த்துக்கு அப்புறம் எஸ்எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் அவங்க கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சிட்டாரு, வேறு இடத்துல இருக்கிறாரு. இருக்கும்போது கூட அவங்க அம்மாவை நினச்சிட்டு தான் இருந்தார். ஆனால் காலப்போக்கில் நான் மறந்துட்டேன். தொண்ணூறு வயசு ஆகிற வரைக்கும் அவங்களோட பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது நிறைய இது வரும் இல்லையா, மனஸ்தாபம்லாம் வந்துச்சு. ஆனால் திடீர்னு அவங்க தொண்ணூறு வயசு ஆகும்போது திடீர்னு இறந்துட்டதா தந்தி வந்தது. நான் ஊருக்கு போயிட்டு அவங்கள நினச்சி அழுதேன். இப்போ கூட அவங்கள நினச்சிக்கிட்டா அழுவேன். அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகம் வரும். இந்த இந்த நினைவுகளை வச்சு தான் வளர்த்த அம்மா அப்படிங்கிற கதையை எழுதினேன். ஈஸியாக கேட்டுருவாங்க, வளர்த்த அம்மாங்கிறது யாரோட கதை அப்படின்னு கேட்டுருவாங்க. அது வந்து சமுத்திரத்தோடது. அவர் அவங்க பாட்டியை பற்றின நினைவுகளை எழுதுனது. இந்த கதையில் அவரையே அவர் தாக்கிக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காரு வளர்த்தம்மா. இதில் அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். செய்யுளில் கருத்தை அழகுபடுத்துவது அணி. ஓமை அணி. அணிகளில் இன்றியமையாதது ஓமை அணியாகும். மற்ற அணிகள் ஓமை அணியிலிருந்தே கிளைத்தவையாக உள்ளன. ஓகேவா, இது முக்கியமான இன்ஃபர்மேஷனு. மற்ற அணிகள்லாம் இதுலேருந்து தான் வந்திருக்கு. மலர் பாதம் அப்படிங்கிறத மலர் போன்ற பாதம்னு சொன்னால் போன்றன்னு வந்ததுனால இது ஓமை அணி, பாதத்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்கவர்ந்தற்று, இதுவும் வந்து ஓமை அணி தான், தற்று அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்து உருவக அணி சொல்லியிருக்காங்க. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டும் வாய்மை எருவட்டி அன்பு நீர்வாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இதில் இன்சொல்ல நிலமாகவும் வன் சொல்ல கலையாகவும் வாய்மையை எருவாகவும் அன்பை வந்து அன்பு நீர், அன்பை வந்து நீராகவும் அறத்தை வந்து கதிராகவும், அறக்கதிர் எந்த வார்த்தையுமே இடையில வரல பாருங்க, போல புறைய ஈ அது மாதிரி எதுவுமே வராமல் அப்படியே சொல்லிட்டாங்கன்னா அது வந்து உருவகம். அதனால இது வந்து உருவக அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பின்வரு நிலை அணி. ஒரு செய்யுள்ள முன்னர் வந்த சொல்லோ பொருளோ, ஒன்று சொல்லு வரணும், இல்லைன்னா அதோட பொருள் வரணும். அது திரும்ப திரும்ப வந்துச்சுன்னா அது அந்த வகையில் வரும், பின்வரு நிலையணியில் வரும். இது வந்து மூன்று வகைப்படும். சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொல்லு பொருள் பின்வரு நிலையணி. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. இதில் துப்பு அப்படிங்கிற சொல் மட்டும்தான் வந்திருக்கு, ஆனால் ஒவ்வொரு தடவை வேறு மீனிங் மாறும். அதனால இது வந்து சொல் பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பொருள் பின்வரு நிலையணி. ஆழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நெர்முகை முல்லை நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவினை கொண்ட காந்தல் குழை. இதில் வந்து அவிழ்ந்தன அலர்ந்தன நெகிழ்ந்தன வின விண்டன விரிந்தன அப்படிங்கிறது பூ மலர்றத பல வார்த்தையில் சொல்லியிருக்காங்க, மலர்ந்ததை பல வார்த்தையில் சொல்லியிருக்காங்க. அதனால இது பொருள் பின்வரும் நிலையணி. வார்த்தை தான் மாறி இருக்கு, ஆனால் பொருள் சேமாக இருக்குது. அதனால இது பொருள் பின்வரும் நிலையணி.
அதே மாதிரி சொல் பொருள் பின்வரும் நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது. சொல்லும் சேர்ந்தே வரும், பொருளும் சேர்ந்தே வரும். இங்கே பாருங்க, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதில் விளக்கு அப்படிங்கிற சொல்லு ஒரே பொருளை பல தடவை வந்திருக்கு. அதனால இது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படிங்கிறது பழிப்பது போல புகழ்வது, புகழ்வது போல பழிப்பது. அதுக்கு ஒரே குறள் என்னன்னாக்கா, தேவர் அணைய கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலாம். அது வந்து வஞ்சக புகழ்ச்சி அணி. அதே மாதிரி கயவரும் ம மக்களை போல்வர் கயவர் அவரை போல ஒப்பாரை யான் கண்டதில் அப்படிங்கிறதும் வரும். கயவரும் தேவர்களும் ஒப்பானவர்கள் என புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களையே செய்வார் என்னும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. அதனால இது வந்து புகழ்வது போல பழிக்கிறது. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறவு பதுவே. இந்த பாடலில் வந்து புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்றாங்க. பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்குறான், மழையும் தான் கொடுக்குது மாரியும் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தை புரைக்கிறது. இது பழிப்பது போல புகழ்வது. பலவுள் தெரிக. இமயம் கோடு உயர்ந்தன. கோடுங்கிறது மலையுச்சி. தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர்களும் ஒன்றே உலகங்கிற கருத்து கொண்டவங்க. வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது வந்து ஒரு சிறு இசைக்காக. சமுத்திரத்துக்கு தான் வந்து வேரில் பழுத்த பலா. யா மரம் என்பது எந்த நிலத்துக்கு உரியது? குறிஞ்சி நிலம். குறிஞ்சியா பாலையா? யாங்கிறது பாலை நிலம். யாங்கிற மரம் வந்து பாலை பாலை நிலத்தில் வர்ற மரம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிறது பொருள் பின்வரு நிலையணி. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவர்க்கின்றார் யாவரவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிகேவல் புரிந்திட அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலே என் சிந்தை மிக விளைந்ததாலேன்னு சொல்றாரு வள்ளலார். கலைச்சொல் அறிதல். ஹியூமனினா மனிதம், பர்சனாலிட்டினா ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமினா பண்பாட்டுக் கழகம், கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டுக் கழகம். அடுத்து ஃப்ரீ வேர்ட்ஸ் அப்படின்னா கட்டில்லா கவிதை. ஃப்ரீ வேர்ட்ஸ்னால் கட்டில்லா கவிதை. சிமிலினா ஓமை அணி, மெத்தபர்னா உருவக அணி. இதோட ஒன்பதாம் வகுப்பு எல்லா இயலுமே முடிஞ்சிடுச்சு. இது ஒன்பதாவது இயல். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.